لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. عن ابن عباس رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: يؤتى بالشهيد يوم القيامة فينسب للحساب، ويؤتى للمتصدق فينسب للحساب، ثم يؤتى أهل البلاء ولا ينسب لهم ميزانا ولا ينشر لهم ديوانا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட மனித சமுதாயத்தை எல்லோரையும் ஒரே சீரான நிலையில் ஏற்படுத்தி வைக்கவில்லை. ஒருவரை விட ஒருவரை கூடுதலான சிறப்புகளும் உயர்வான சில தன்மைகளும் கிடைக்கப்பெற்றவர்களாக, சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியங்கள் இல்லாதவர்களாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வதென்றால், ஒரு சில மனிதர்கள் எப்போதுமே ஆரோக்கியம் உள்ளவர்களாக, உடல் திடகாத்திரம் உள்ளவர்களாக, மனோவலிமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலரை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய பிறப்பிலே இருந்து அவர்கள் மரணமாகும் வரை ஏதோ ஒரு நோயிலே, ஏதோ ஒரு சோதனையிலே அவர்கள் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில மனிதர்களை பார்க்கிறோம், பிறவியிலேயே அவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஊனம் இருக்கிறது, கை இல்லாமல் இருக்கிறது, கால் இல்லாமல் இருக்கிறது, அல்லது சில மனிதர்களுக்கு விரல்கள் இல்லாமல் இருக்கிறது. சில மனிதர்கள் ஆரோக்கியமான நிலையில் பிறந்து வளர்ந்து நல்ல முறையில் இருந்து கொண்டிருக்கிற போது ஏதேனும் ஒரு நோய் ஏற்படுகிறது. அதன் மூலமாக அவர்களுக்கு அவர்களுடைய உறுப்புகள் துண்டிக்கப்படுகிறது, இல்லாமலாக்கப்படுகிறது.
அல்லது ஏதேனும் விபத்து ஏற்பட்டு கை கால்களை இழக்கிற ஒரு நிலை வருகிறது. இதை தவிர இந்த உலகத்திலே வறுமையின் காரணமாக விவரம் தெரிந்ததிலே இருந்து மரணமாகும் வரை தொடர்ந்து வறுமையில் சந்தித்துக் கொண்டே இருக்கிற எத்தனையோ மனிதர்கள், குடும்பங்கள், மன உளைச்சலிலே இருக்கக்கூடிய மனிதர்கள், இப்படி ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பல சூழ்நிலைகளிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான், படைத்து வைத்திருக்கிறான். இது மாதிரியான ஏதோ ஒரு சோதனையிலே பீடிக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே வேண்டுமானால் ஏதாவது ஒரு சில உயர்வுகளை, கண்ணியங்களை அடையாமல் போயிருக்கலாம். ஆனால் மறுமையை பொறுத்தளவுக்கு இந்த சோதனைகளின் காரணமாக, இந்த சோதனைகளை தாங்கிக் கொண்டதன் விளைவாக ரப்புல் ஆலமீன் ஏராளமான நன்மைகளை அள்ளி வழங்குகிறார். அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மறுமையின் பாக்கியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி அத்தர்கீப் வத்தர்ஹீப் என்ற நூலிலும் இன்ன பிற ஹதீஸ் நூல்களிலும் இது பதிவாகி இருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மறுமை நாளையில யுக்தா பிஷஹீதி யௌமல் கியாமத்தி ஃபயுன்சபு லில் ஹிசாபி, மார்க்கத்திற்காக அறப்போர் செய்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஷஹீதை மறுமை நாளையிலே கொண்டு வந்து நிப்பாட்டப்படும். ஃபயுன்சபு லில் ஹிசாபி, கேள்வி கணக்கிற்காக ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரை நிறுத்தி வைத்திருப்பார். அதே போன்று வயுக்தா பில் முத்தசத்திகி ஃபயுன்சபு லில் ஹிசாபி, அல்லாஹுடைய பாதையிலே நல்ல காரியங்களுக்காக, ஏழைகளுக்காக, வறியவர்களுக்காக வாரி வாரி வழங்கிய கொடை வள்ளலை கொண்டு வந்து அங்கே நிறுத்தப்படும். ஃபயுன்சபு லில் ஹிசாபி, அவரும் கேள்வி கணக்குக்காக விசாரணைக்காக நிறுத்தப்படுவார். அல்லாஹுடத்திலே மிகப்பெரிய பாக்கியங்களை, தியாகங்களை பெற்றவர்கள் என்று சொன்னால் உயிர் தியாகம் செய்தவர்களும் பொருள் தியாகம் செய்தவர்களும் தான். ஆனால் இந்த இரண்டு பேருக்கும் கூட மறுமையிலே ரப்புல் ஆலமீன் விசாரணைக்காக அவர்களை நிறுத்தி வைத்து அவர்களுடைய நல்லது கெட்டதுகளை, உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதை பற்றிய விசாரணை அங்கே நடத்தப்படும். சும்மை யுதா அஹ்லுல் பலாஇ, பின்பு இந்த உலகத்திலே வாழுகிற நேரத்தில் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து அல்லாஹ் நிறுத்துவான். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், வலா யுன்சபு லஹும் மீசானுன், வலா யுன்ஷரு லஹும் தீவானும், இந்த சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்காக நன்மை தீமைகளை நிற்பதற்கென்று எந்த ஒரு திராசும் அங்கே இருக்காது. வலா யுன்ஷரு லஹும் தீவானும், அவர்களுக்கென்று எந்த ஏடுகளும் அங்கே இருக்காது. இந்த உலகத்திலே வாழுகிற நேரத்திலே கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு ரீதியிலே அவர்கள் கடமையான வணக்கங்களை செய்திருக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான நிபந்தனை. மற்ற நபிமொழிகளின் மூலமாக ஹதீசுகளுடைய விளக்க உரையின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடமையான தொழுகை போன்ற இபாதத்துக்கள், ரமலானுடைய நோன்பு போன்ற இபாதத்துக்கள், இவைகளெல்லாம் செய்தது போக ஏதேனும் சிறிய பெரிய பாவங்கள் அவர்கள் செய்திருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அந்த சோதனையின் காரணமாக அவர்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது. அதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சும்ம யுக்தா அஹ்லுல் பலாஇ, சோதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து நிறுத்தப்படும். வலா யுன்சபு லஹும் மீசானுன், அவர்களுடைய நன்மை தீமைகளை நிற்பதற்கென்று எந்த ஒரு தராசும் அங்கே இருக்காது. வலா யுன்ஷரு லஹும் தீவானும், அவர்களுக்காக எந்த ஏடுகளும் அங்கே விரித்து வைக்கப்பட்டிருக்காது. நன்மைகள் தீமைகள் எழுதப்பட்ட ஏடுகள் என்று எதுவுமே விரித்து வைக்கப்பட்டிருக்காது. மாறாக அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சோதனையின் காரணமாக ஃபயுஸப்பு அலைஹிமுல் அஜ்ரு சப்பா, அவர்களின் மீது நன்மைகளை கூலிகளை கொட்டோ கொட்டென்று கொட்டப்படும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபிமொழியிலே அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை சோதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பான் என்ற வாசகம் சொல்லவில்லை. மாறாக ஒரு பொருளை அள்ளி அள்ளி அளவே இல்லாமல் கொடுத்து கொண்டிருந்தால் எந்த வார்த்தை பயன்படுத்தப்படுமோ அந்த வார்த்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபயுஸப்பு அலைஹிமுல் அஜ்ரு சப்பா, சோதிக்கப்பட்டவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் கடுமையான நற்கூலிகளை கொண்டு அவர்களை திருப்திப்படுத்துவான். நன்மைகள் அவர்களுக்கு கொட்டப்பட்டு கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலே எந்த சோதனையும் இல்லாமல், மிகப்பெரிய பாதிப்பு இல்லாமல் ஒரு சில மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம். செல்வாக்கிலே இருந்திருக்கலாம், செல்வத்திலே இருந்திருக்கலாம், உடல் ஆரோக்கியத்திலே இருந்திருக்கலாம், மதிப்பு மரியாதையோடு இருந்திருக்கலாம், கண்ணியமான பல்வேறு அம்சங்களை கொண்டவர்களாக இருக்கலாம். அவர்களெல்லாம் இந்த சோதிக்கப்பட்ட மனிதனுக்கு தரப்படக்கூடிய நன்மைகளை பார்த்து இப்படி நினைப்பார்களாம். அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, ஹத்தா அன்ன அஹ்லல் ஆஃபியத்தி யதமன்னௌன, இதா குரிவத் லஹும் பில் மகாரிதி மின் ஹுஸ்னி சவாபில்லாஹி லஹும். ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் இப்படி நினைப்பார்கள், உலகத்திலே நான் இருக்கிற போது என்னுடைய உறுப்புகள், என்னுடைய உடல்கள் ஏதாவது கத்திரிக்கோள்களை கொண்டு வெட்டப்பட்டிருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார்களாம். ஏனென்றால் ஏதாவது ஒரு சோதனை எனக்கு உலகத்திலே வந்திருந்தால் இப்போது அல்லாஹுவால் சோதிக்கப்பட்டவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் கணக்கே இல்லாமல் கொடுக்கப்படுவதைப் போல எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்குமே என்று அவர்கள் ஒவ்வொருவரும் விரும்புகிற அளவுக்கு சோதிக்கப்பட்டவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் ஏராளமான நன்மைகளை தருவான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி அத்தர்தீப் வ தர்ஹீப் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று அல் முஅஜ்ஜமுல் கபீர் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. இன்ன பிற நபிமொழி கிரந்தங்களிலே இது பதிவாகி இருக்கிறது. இந்த நபிமொழி மனித சமுதாயத்துக்கு தரக்கூடிய படிப்பினை இதுதான். இந்த உலகத்திலே சோதிக்கப்பட்டவர்களை பார்த்து மற்றவர்கள் ஏளனமாக நினைப்பதோ கேவலமாக நினைப்பதோ எந்த வகையிலும் கூடாது. இந்த உலகத்திலே வேண்டுமானால் அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக, பிற்படுத்தப்பட்டவர்களாக, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் அனுபவிக்க முடியாத தாழ்த்தப்பட்டவர்களை போன்றுண்டான ஒரு சூழ்நிலையில் கூட வெளித்தோற்றத்திலே தெரியலாம். ஆனால் மறுமையிலே ரப்புல் ஆலமீன் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்களை நல்ல நிலையிலே அவர்களை ஏற்படுத்தி ஏராளமான நன்மைகளை கொடுப்பான் என்பதுதான் இந்த நபிமொழியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாகும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு எந்த அறவுரைகளை வழங்கியிருக்கிறார்களோ அதை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக.